யாழ்ப்பாணம் கோப்பாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 18 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர் யுவதிகளை களங்களாக உருவாக்கி தேசிய ரீதியாக அவர்களது சேவையினை முன்னெடுப்பது தொடர்பில் இன்று கலந்துரையாடப்பட்டது. இந்த நிகழ்வில் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர, பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன், ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், இளைஞர் யுவதிகள் பங்கேற்றனர்.
මම විශේෂයෙන්ම ඔයගොල්ලෝ දකිද්දී හැමදාම දුක් වෙන එකක් තියෙනවා. අවුරුදු 76ක් වෙනවා අපේ.
நாங்கள் எப்போதும் உங்களை சந்திக்கும் போது கவலைப்படும் ஒரு விடயம் உள்ளது. நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து 76 வருடங்களாகின்றன. நாட்டின் பிரதான மொழிகளான சிங்களம், தமிழ் மொழிகள் காணப்பட்டாலும் உங்களுடன் எனக்கு தமிழில் கதைக்க முடியாததை நினைத்து நான் கவலையடைகின்றேன். எதிர்வரும் சில வருடங்களில் இந்த இளைஞர் யுவதிகள் இரண்டு மொழிகளிலும் தொடர்பாடல்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே நாங்கள் தற்போது செயற்பட்டு வருகின்றோம். நாங்கள் இன்று ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். உங்கள் கிராமத்திற்குள் புதிய இளைஞர் மன்றங்களை உருவாக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதில் தெரிவாகும் தலைவர்கள் எங்களுடைய பிரதேச சபை, நகர சபைகளில் தங்களின் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் நிலையை நாங்கள் உருவாக்குவோம்.
එහි එක මධ්‍යස්ථානයක් ඔබේ යාපන දිස්ත්‍රික්කයේ නිර්මාණය කරන්න අප බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා.
இதேவேளை யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியிலும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் இளைஞர் கழகங்களை ஸ்தாபிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர, பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.